ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் சரி, குரு பகவானை ஆறாம் அதிபதியாக வந்து இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்தாலும் சரி, நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அவர் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வந்துட்டார் அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து கஷ்டமான நிலைமையில வந்து ஒரு காலகட்டத்தில் ஜீவனம் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். உங்கள் குழந்தைகளுக்கும் வந்து அடிக்கடி விபத்து சார்ந்த விஷயங்களும் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பற்றாக்குறை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அரங்கேறும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதக குருவை வச்சு உங்களுக்கு முடிவு பண்ணிடலாம். ஒரு கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஒரு நாள் பாதிக்கப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்க போறீங்க அப்படிங்கிறத உங்கள் ஜாதக குருவை வச்சு சொல்லிடலாம். அப்போது உங்கள் ஜாதக குரு என்ன சொல்றார் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். குரு பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி அவர் தான். குழந்தைகளுக்கு உண்டான அதிபதியும் அவர் தான். காசு பணம் பொன் பொருளாதாரத்துக்கு உண்டான அதிபதியும் அவர் தான். உங்கள் குருவை வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு வந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கடன் வாங்கி ஜீவனம் பண்ணணும் அப்படிங்கிறது அமைப்பு. சரி, உங்களுக்கு வந்து கடன் வாங்கி ஜீவனம் பண்ணுங்கிற அமைப்பு உள்ள இருக்குது அப்படின்னா நம்ம இன்னொருத்தர் போய் கை நீட்டி காசு வாங்குறோம்ல, அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கும்ல. அப்போ அவங்க ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க அவங்க வந்து கடன் கொடுக்கணும், நீங்கள் கடன் வாங்குற அமைப்பு உள்ள வந்து பார்த்தீங்களா. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா கர்மா அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி கழிக்க முடியும்? அப்போ இறை வழிபாடு மூலமாக இது சரி செய்யலாமா? கண்டிப்பாக சரி செய்யலாம். ஏன்னா இறைவனை தஞ்சம் அடைஞ்சால் கண்டிப்பாக உங்கள் கர்மா கழியும். ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சாமி அதிகமாக கும்பிடுற போது கஷ்டப்படுறாண்டான்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனை நெருங்கி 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 கோயில்கிட்ட சாமி கும்பிட போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து வரதான் செய்யும். ஏன் அப்படின்னா உங்களுடைய கர்மா வந்து வேகமாக கழிகிறது என்று அர்த்தம். நம்ம இறைவன்கிட்ட போய் காசு பணம் வேணும்னு கேட்க போவோம், ஆனால் வந்தாலும் காசு பணம் கிடைக்காது, பிரச்சனை வரும். அப்போ காசு பணத்தால் ஒரு பிரச்சனை வந்து ஒரு அசிங்கப்பட்டு உங்கள் கர்மா அதிலே கழிகிறது. இப்படித்தான் அந்த கர்மாவை வந்து இறைவன் வேகமாக கழிப்பானே தவிர ஒரே நாளில் நோட்டை கழிச்சு தூர போட மாட்டான். ஏன்னா அந்த அதிகாரம் இறைவனே, இறைவன் தான் அந்த உலகத்தை படைச்சவர், அவருக்கே அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவர் எல்லா அதிகாரத்தையும் முழு பொறுப்பையும் ஒன்பது நவக்கிரகங்கள் கையில் ஒப்படைச்சிட்டாரு. அவங்கவுங்க செய்யக்கூடிய த கர்ம வினைப்படி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த காலகட்டங்களில் தசாபுத்தியில் வரும் காலங்களில் அவங்கவுங்க எப்படி எப்படி இறைவனை வழிபாடு செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து கர்மா வினைகளை குறைச்சி கூட்டி கொடுக்க அதிகாரங்கள் நவக்கிரகங்களுக்கு வந்து இறைவன் ஏற்கனவே ஒப்படைச்சிட்டார். சட்ட திட்டங்களை வகுத்த அது அந்த ஒரு எம்பி எம்எல்ஏ இருந்தால் கூட அந்த சட்டத்துக்கு தான் கட்டுப்பட்டு ஆகணுங்கிறதான விதி. அது இறைவனுக்கும் பொருந்தும், இறைவனும் அதை தான் சொல்கிறான். அப்போ உங்கள் ஜாதகப்படி குரு பகவான் வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு அவரே வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்கும் பொழுது நம்ம எப்படி வழிபாடு செய்யும் போது அந்த இறைவனை வழிபாடு, இறைவனால் வந்து உங்கள் கர்மாவை கழிக்க முடியும், இறைவனால் வந்து இறைவன்கிட்ட உங்கள் வரங்களை கேட்டு வாங்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குருவுக்கும் பிரச்சனை. அப்போ நீங்கள் வந்து ஒரு முழுமை அடைந்த கோவிலில் போய், ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சு முழுமை அடைந்த கோவிலில் போய் நின்று நீங்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். அனுபவத்தில் உணர்ந்த விஷயம்தான், நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ எப்படி செய்து எப்படி வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எங்கே போய் அமர்ந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ஒரு நாலு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் நாலு திசை எட்டு திசையிலையும், தென்கிழக்கு வடகிழக்கு தென்மேற்குன்னு சொல்லுவாங்களா, எட்டு திசையில நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கே போய் குடியிருக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு கோவில், காளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், க கருப்பராயன் கோவில், முருகன் கோவில், ஏதோ ஒரு கோவில் வேலை அங்கே திருப்பணி வேலை நடந்து கொண்டு இருக்கும். கண்டிப்பாக நடக்கும், எந்த மாற்றம் கிடையாது. விநாயகர் கோவிலாக இருக்கலாம், பெரிய கோவிலாக இருக்கலாம், அல்லது ஒரு வனாந்தர ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட வனாந்தர காடு, வனாந்தர காட்டுக்குள்ளே ஒரு கல் மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த கோவிலை கட்டி வழிபாடு செய்யணும்னு ஆசைப்பட்டு வழிபாடு செய்வாங்க. கோவில் அந்த கோவில் தன்னை போல வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இது போல கோவில் திருப்பணிகள் அதிகமாக எங்கெங்கே நடக்குதோ அந்தந்த இடத்துல போய் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் ஜாதகம் அங்கே தாங்க வேலை செய்யும். ஏன்னா ஆறு எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, உடைக்கிறது, வெட்டுறது, உடைக்கிறது, இதுதான். ஆறு எட்டுனாலே பிரச்சனை தான், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆறு எட்டு தசாபத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த நிலைமையில நம்ம இருப்போம், நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது, வாழ்க்கையில வந்து எப்படி அடிபாடு பட்டு இருக்குங்கிறது உங்களுக்கே புரியும். அதே தான் உங்களுக்கு வந்து இறை வழிபாட்டுக்கு நீங்கள் எடுக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து முழுமை அடையாமல் இருக்கும் திருப்பணி நடந்து கொண்டிருக்கும் கோவில்களில் போய் நீங்கள் நின்று நீங்கள் இறைவனை கையெடுக்கும் பொழுது, சரிங்களா, அந்த இறைவனே உங்களுக்கு வந்து வேணுங்கிற வரத்தை அள்ளி கொடுப்பான். அந்த இறைவன் தான் உங்கள் ஜாதகத்தை காப்பாற்ற முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் குருவும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, நீங்களும் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கடவுளும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. குரு பகவான் குரு என்று சொல்லக்கூடிய ஜாதகராகி நீங்களே அதை சிக்கலை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்க நீங்க வழிபாடு வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் சன்னிதானத்துல வந்து பார்க்கும்போது அங்கே இறைவனுக்கே வந்து வேலை நடந்த அந்த திருப்பணி வேலை நடக்கும்போது அங்கே இறைவனும் பிரச்சனை இருக்கிறான்னு அர்த்தம். இறைவனும் அந்த ஒரு சுயமாக சுயமாக இருக்கிறத விட்டுட்டு அவர் ஒரு ஓரமாக தான் வச்சு வைக்கிறாங்க. அந்த அமைப்பில் இருக்கும்போது அங்கே போய் நீங்கள் வழிபாடு போ செய்யும்போது தான் அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வரம் கொடுப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இனம் இனத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும்னு சொல்கிறாங்களா? அப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நேரங்களில் வந்து கஷ்டப்படுற கஷ்டத்தை உணர்ந்துட்டு கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம வந்து ஒரு விஷயம் சொன்னால் தான் காது கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து பசி மயக்கத்தில் இருக்கிறாரு, பசி நல்லா வயிறார சாப்பிட்டார் அப்படின்னாச்சுன்னா பசியின் தன்மை அவர் உணர்ந்துக்கிறான்னு அர்த்தம். அதே ஆளுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து பசியோடு இருக்கிறவர் வந்து கேட்டார்னா உடனே தானம் பண்ணுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா பசியின் தன்மையை உணர்ந்தவர் அவர். உங்கள் ஜாதகப்படியும் அதுதான் நடக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஆறு எட்டு தொடர்பு, குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு கொண்டு, சரிங்களா, குரு பகவானே வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வந்து வந்திருக்க அமை அமைப்பில் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் திருச்செந்தூர் வந்து வழிபாடு செய்யுங்க, அல்லது என் தாயின் திருக்கோவில் ஞானமத்திய சமேத முத்தாரம்மன் கோயில் வந்து வழிபாடு செய்யுங்க. அங்கே கோவில் திருப்பணி வேலை நடந்துகிட்டு இருக்குது. எங்கன்னு கேட்டால் திருச்செந்தூரில் முழுமையாக வேலை, கிட்டத்தட்ட வேலை வந்து பார்த்தீங்கன்னா கோவில் எல்லா பக்கமும் வந்து அங்கங்கேயும் உடச்சி போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது ஆறு எட்டு தொடர்பு. சரி, முத்தாரம்மன் கோயில் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, என் தாயின் திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் கட்டுறதுக்காக வந்து முன்னால் வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த இரண்டு கோவிலையும் இப்பொழுது எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்த வகையில் உள்ள கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கரெக்டாக கச்சிதமாக வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த குரு பகவான் வேலை செய்வார். இது மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் பிரச்சனை நிவர்த்தி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிவர்த்தி, உங்கள் வாழ்க்கை வந்து இந்த நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு தரம் உயரும். இது எப்படி லாஜிக்காக யோசிக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஆறு எட்டு திசாபத்தி நடக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஆறு எட்டு தொடர்புல வந்து உங்கள் ஜாதகம் இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் எங்கே போய் வாடகை வீட்டில் போய் குடியிருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் குடியிருந்த கொஞ்ச காலத்தில் அங்கே ஒரு கோவில் வேலை நடக்கும். அல்லது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபத்தி நடக்கும்போது பாருங்க, அங்கே ஒரு கோவில் வேலை நடந்துகிட்டு இருக்கும். அந்த கோவில் தாங்க உங்களுக்கு இறைவன் வகுத்த விதி. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு கோவில், நல்ல எல்லா வேலையும் முடிஞ்சு கம்பீரமாக இருக்கக்கூடிய கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்கள் ஜாதகம் வேலை செய்யாது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. எனக்கு செவ்வாய் தசை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. செவ்வாய் தசை வந்து எனக்கு வந்து லக்னாதிபதி தசை ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி ஒன்பதாம் இடத்துல நீசமாகி பரிவர்த்தனை. சரிங்களா? செவ்வாய் அப்படின்னா முருகன், அது வந்து கடகராசி, கடக ராசியில வந்து அது நீசமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்கு வந்து கடகராசி ஒன்பதாம் இடம், என் தாயின் கோவில் முத்தாரம்மன் கோவில். திசை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த இரண்டு வருடம் காலமாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லையும் சரி முத்தாரம்மன் கோவிலையும் சரி எனக்கு திசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன், எனக்கு திசை ஆரம்பித்த ஒரு மாசத்துல அந்த கோவிலில் வந்து மண்டபம் வந்து கொஞ்சம் உடஞ்சி விழுது திருச்செந்தூரில். அதை கட்டுறதுக்கு உண்டான திருப்பணி வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. முத்தாரம்மன் கோயிலில் மண்டபம் பில்லர் சம்மந்தப்பட்டது போட்டிருக்கு. ஏன்னா செவ்வாய் சம்ம செவ்வாய் தான் ஏன் செவ்வாய் தான் பில்லர் சம்மந்தப்பட்டது.
சரிங்களா? மண்டபம் கட்டுறோம்னா பில்லர் வேணும்ல ஸ்ட்ராங்கு. ஏன்னா அவர் தான் செவ்வாய் தான் ஸ்ட்ராங்கானது, அந்த பில்லருக்கு அதிபதி அவர் தான். அந்த பில்லர் சம்மந்தப்பட்டதை போட்டு அங்கே மண்டபம் வேலை நடந்துகிட்டு இருக்குது என்னுடைய ஜாதகப்படி. ஏன்னா நான் வணங்குற தெய்வம் அதுதான். அப்போ என்னுடைய ஜாதகப்படியே என் தெய்வத்துக்கு அங்கே அது நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நான் அங்கே போக போக போகத்தான் எனக்கு மாற்றங்கள், ஏற்கனவே மாற்றங்கள் இந்த என் தெய்வம் தான் கொடுக்குது. அப்போ ஏன் அப்போ இதுக்கு முன்னால் வந்து உனக்கு ஆறு எட்டு சம்மந்தப்படுத்த உன் ஜாதகத்தில் அப்படி தானே அமைப்பு இருக்குது, அப்போ ஏன் நடக்கலைன்னு கேட்கக்கூடாது. ஏன் நடக்கலைன்னு கேட்டிங்கன்னா, என் தாயே வந்து பார்த்தீங்கன்னா மைசாசுரமத்தினி, சூரனை வதம் செய்கிறவள். ஆறு எட்டு தொடர்பு சம்மந்தப்பட்டு பிரச்சனை, அதாவது பிரச்சனை கொடுத்த சூரனையும் மக்களை காக்கிறதுக்காக வந்து வதம் செய்கிற இடம் தான் ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட இடம். அந்த தெய்வத்தை நான் ஆல்ரெடி கெட்டியாக பிடிச்சிருக்கிறேன். இது எனக்கு வந்து ஜாதகம் வலுவாக இருப்பதால் இந்த கிரகங்களை கொண்டு போய் கரெக்டாக என்ன கொண்டு போய் அந்த தாயிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு, எப்பா இந்த மகனை நீயே பார்த்துக்க, உனக்கு அவனுக்கு தான் தொடர்பு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி, இது வந்து ஜாதகம் யோகமாக இருக்கிறவங்க நடக்கிறது. யோகமாக இல்லாதவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்க ஜெயிச்சிக்கலாம். நான் உணர்ந்த விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் உணராத விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தாத விஷயத்தை, சொல்லாத விஷயத்தை நம்ம சொல்லவே மாட்டேன். அப்போ ஆறு எட்டு தொடர்புல இருக்குதா, இந்த காலகட்டங்களில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, நேரே போய் எந்தெந்த கோவிலில் வந்து திருப்பணி வேலை நடந்துகிட்டு இருக்கோ அந்தந்த கோவிலில் போய் கெட்டியாக பிடிச்சிக்கங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிக்கலாம். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு மசூதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கிறிஸ்தவ தேவாலயமாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இந்து முறைப்படி உள்ள தெய்வங்களாக இருந்தாலும் பரவாயில்லை. கோவில் அப்படின்னா பொது, சரிங்களா? இறைவன் அப்படிங்கிறது பொதுதான். நீங்கள் எங்கே உங்கள் அமைப்பில் என்ன இருக்கோ அதை போய் கை கட்டிய பிடிங்க, வாழ்க்கை ஜெயிச்சு ஜெயிச்சிடலாம். உங்கள் ஜாதகம் செ உங்கள் ஜாதகம் வந்து வேலை செய்யும். முதல்ல சாதகம் வேலை செய்யணும். அது ஜாதகம் வந்து பாவ ஜாதகம், யோக ஜாதகம், அது எப்போ ஜாதகமாக இருந்து போட்டு அந்த கிரகங்கள் வந்து நம்ம பிறப்பின் அமைப்பு அமைப்புப்படி நம்ம கிரகங்கள் வேலை செய்ய வேண்டும். ஒன்பது கிரகங்கள் எல்லாருக்கும் பொதுவு தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து தனித்தனியாக தனித்தனியாக அப்படியே பன்னெண்டு ராசியில் இருக்குல்ல, அந்த கிரகங்கள் உங்கள் கிரகங்கள், உங்களுக்காக உங்கள் ஜாதக கட்டத்தில் நிற்க நிறுத்தப்பட்ட கிரகங்கள். அது வேலை செய்யணும். அது வேலை செஞ்சாதான் உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். அது யோகமா பாதகமா அப்படிங்கிறத வந்து நம்ம இறை வழிபாடு மூலமாக சரி செய்யலாம். அணியே உணர்ந்த விஷயங்கள். அப்போ ஆறு எட்டு தொடர்பு இருக்குது, அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதில் வேணாலும் கிரகங்கள் எப்படி வேணாலும் இருந்து போட்டேங்க, உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சரியாக போய் அந்த கிரகத்தை கையில் பிடிச்சா ஜெயிச்சிடலாம். தெய்வ வழிபாடாக, தானமாக எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். அவரவர் ஜாதகத்தை தகுந்தாற் போல அந்த அமைப்பு இருக்கும். அப்போ ஒருவருக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசாபதி நடக்குது அப்படின்னாலே உங்கள் வீட்டை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேக வேலைகள், திருப்பணி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
அந்தந்த தெய்வத்தை நீங்கள் கையில் பிடிச்சிங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இப்போ நான் இருக்கிற பொள்ளாச்சியில் இருக்கிறேன். நான் இருக்கிற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய என்னுடைய ஜாதகப்படி செவ்வாயின் பார்வை வந்து மேற்கு திசையில் விழுது, இல்லைன்னா வடமேற்கு திசையில் விழுது. வடமேற்கு திசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேயே வந்து ஒரு பரமசிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து பரமசிவன் பார்வதி அம்மன் கோவில் இருக்குது. அங்கேயே வந்து நவக்கிரகங்கள் எல்லாமே இருக்குது. அந்த கோவில் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்தது. இப்போ தான் சமயத்தில் ஒரு ஆறு மாதம் ஆச்சு, நாலஞ்சு மாதம் ஆச்சு ஏன் ஜாதகப்படி. சரி, அப்படியே செவ்வாயின் பார்வை செவ்வாய் எனக்கு திசை நடக்கிற கிரகம் செவ்வாயின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையிலும் விழும். சரிங்களா? சாரி, தென்கிழக்கு திசையிலும் விழுது. அங்கே ஒரு முருகன் கோவில் வேலை நடந்திருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என் ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் வந்து நிறைய கிரகங்கள் தொடர்பு கொண்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாயாக வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன சுற்றி இருக்கிற ஒரு நான் இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் வேலை பராமரிப்பு முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். என்னை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து யோகமாக அது செய்யுமா செய்யாதான்னு சொல்லி நான் உணர்ந்ததான் சொல்கிறேன். நான் சாப்பாடு பரிமாறக்கு முன்னால் உப்பு சரியாக இருக்குதா, காப்பி குடிக்கிறதுனால இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் நான் சொல்கிற பரிகாரங்கள் செய்யும் பொழுது அதனால் வந்து பிரச்சனையை வந்து உருவாகும் நீங்கள் கனெக்ட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா நான் சுகரை அதிகமாக போடுறதும் இல்லை, சரிங்களா? உப்பு வந்து அதிகமாக போட்டு உங்களுக்கு கொடுக்குறது இல்லை. கரெக்டாக நான் சாப்பிட்டு பார்த்து தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் வராது. முதல்ல இன்னொன்று தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் வந்து யோக நிலையை கொடுக்கும் கொடுக்குற அமைப்பில் இருக்கும்போது தாங்க நீங்கள் என்னுடைய வீடியோவை முழுமையாக முதல்ல பார்க்க முடியும். என் ஜாதக அமைப்பு அப்படித்தான். என் வீடியோ ஒருத்தர் முழுமையாக பார்த்து அவர் வந்து வரிசையாக சொல்கிற பரிகாரம் செஞ்சாரா கண்டிப்பாக வாழ்க்கையில் அவர் சக்ஸஸ் ஆகிறார். நிறைய பேர் கூப்பிட்டு சொல்கிறாங்க, ரெண்டு நாள் செஞ்ச பரிகாரம் சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது, சரியாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் எல்லாம் என் தாய் முத்தாரம்மனை தான் சேருமே தவிர இங்கே ஒன்றும் கிடையாது. அந்த அம்பாள் சொல்கிறாங்க, நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்குறீங்க, அவ்வளோதான். இடையில வந்து நான் கடத்தி கொடுக்குறேன், அவ்வளோதான். எனக்கு உண்டான கூலி என்ன, கடத்தி கொடுக்குறதுக்கு உண்டான கூலி தான் எனக்கு அந்த அம்மா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே என் தாய் முத்தாரம்மனையே சேரும். ஏன்னா இந்த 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 அமைப்பை கொடுத்தது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் தான். பொதுவாகவே வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து இறைவன் ச மடியில் வந்து பூஜை அறையில் வச்சிருங்க எப்போவுமே. ஏன்னா அந்த கிரகங்கள் நல்லது செய்தா கெட்டது செய்தா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்கள் வீடு பூஜை அறையில் சாமி படத்துக்கு முன்னால் வச்சிருங்க. உங்கள் ஜாதகம் எப்படி வேணாலும் இருந்து போட்டு வச்சு பூஜை போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிடும்போது நீங்கள் அதை நீங்கள் அதுக்கும் பூ போட்டு வணங்கிக்கிட்டே இருங்க. உங்கள் ஜாதகம் எந்த நிலையில் இருந்தாலும் தோஷத்தை செய்யாது, யோகத்தை செய்யும். இதுவும் நான் சொல்கிற பரிகாரம் தான், சரிங்களா? நான் உணர்ந்த பரிகாரங்கள், சரிங்களா? அப்போ ஆறு எட்டு தொடர்பு இருக்கிறார், கவலை பண்ண அவசியமே கிடையாது. உங்கள் ஜாதகப்படி என்ன நடக்கணும் விதி இருக்கோ அதை அப்படியே நீங்கள் போய் கெட்டியாக பிடிச்சிங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.